இந்த மசாயில் அரங்கத்தினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் அவர்கள் மேற்கோள் காட்டியிருப்பதைப் போல, இப்போது நம்முடைய இந்த மசாயில் அரங்கத்தினுடைய துவக்கமாக இந்த மசாயில் அரங்கத்தினுடைய துவக்க உரையை எங்களுடைய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் ஹசரத் கிபிலா அவர்கள் மசாயில் இல்லை என்றால் எப்படிப்பட்ட சங்கடங்களும் எப்படிப்பட்ட ஆபத்துகளும் நிகழும் என்பதை நமக்கு எடுத்துரைப்பதற்காக வேண்டி மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி ஹசரத் கிபிலா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபக்த் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். ஸதகல்லாஹுல் அஸீம். الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك وعلى آلك وأصحابك وأتباعك أجمعين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி நம்முடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறோம். சிறப்பான இந்த மசாயில் அரங்கத்தை சீரிய முறையில் நடத்தி வரும் பாராட்டுதலுக்குரிய சாதனையாளர், நீண்ட நெடிய காலமாக நம்முடைய இந்த பகுதியில் இமாமாக இருந்து சமுதாய பணியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமும் ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஹாஜி சாஹிப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய செய்தி தொடர்பாளர் அன்பு சகோதரர் மௌலானா மௌலவி முகமது பிலாலி எம் ஏ ஹசரத் அவர்களே, கிராத் ஓதிய ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினர் மௌலவி ஹாஃபில் காரி எஸ்பி முஷ்தாக் அகமது தாவூத் அவர்களே, கீதம் இசைத்த ஒரு அற்புதமான கீதமை இசைத்த ஹாப்சா ஹசரத் என்பதாக நம்முடைய பகுதியில் சொல்லப்படுகின்ற ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய பொருளாளர் ஹாஃபில் அல் ஹாஜ் ஓ ஏ ஹாஜா முஹீத் முஹீதீன் ஹசரத் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய வாழப்பாடி வட்டார இமாம்கள் பேரவையுடைய தலைவரும் வாழப்பாடி மஸ்ஜிதுடைய தலைமை இமாமாக இருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் ஓ கே சலாஹுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களே, மார்க்க சட்ட விளக்கங்களை நமக்கு தெளிவான முறையில் இங்கே விளக்கி சொல்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்ற இர்ஃபானியா மதரசா அரபிக்கல்லூருடைய பேராசிரியர், இமாம்கள் பேரவையினுடைய ஃபத்வா குழு உறுப்பினர் மௌலவி ஹாஃபில் ஏ எஸ் ஹாஜா முஹிந்தீன் ஃபயீர் பாக்கவி ஹசரத் அவர்களே, நூருல் இஸ்லாம் அரபிக்கனுடைய பேராசிரியர் மௌலவி ஹாஃபில் காரி முஃப்தி ஓபி நிஜாமுத்தீன் ஆமிரி ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களே, இவரிடமிருந்து வினாவை தொடுத்து பதிலை வாங்குவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்ற மௌலவி ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவை உறுப்பினர் மௌலவி ஓபி அசாருத்தீன் பிலால் ஹசரத் அவர்களே, நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற ஜும்மா மஸ்ஜிதுடைய உறுப்பினரும் ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய உறுப்பினரும் மக்தபாசிரியருமான மௌலவி ஓயு லுக்மான் ஹக்கீம் பிலாலி அவர்களே, ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட கண்ணியத்திற்குரிய உலமாக்களை, வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, ஹாஜிகளே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சொல்லப்படுகின்ற விஷயங்களை செவியேற்று மனதில் பதிய வைத்து அதையே தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறையாக பதிய வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும், இதன் மூலமாக மார்க்கத்தினுடைய மார்க்கத்தின் விஷயத்தில் மசாயில் பற்றிய தெளிவுகளை அடையக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வாக என்பதான பிரார்த்தனையுடன் தொடர்கிறோம். ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவையினுடைய சேவைகளை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி சொன்னால் கொல்லன் உலையில் ஊசி வித்ததை போன்று இருக்கும். வியாபாரம் செய்து கொண்டே, வியாபாரத்தில் ஈடுகொண்டு ஈடுபட்டு கொண்டே மார்க்க சேவைகள், பொது சேவைகள், பிற நலன் நாடுகின்ற விஷயங்களை செய்வதில் தமிழ்நாட்டிலேயே நம் நமக்கு தெரிந்த வரைக்கும் ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவை தான் முன்னிருக்கிறது என்பது பாராட்டுதலுக்குரிய விஷயம். எனவே அத்தை அந்த அத்தனை உறுப்பினர்கள், தலைவர் உள்ளிட்ட அத்தனை உறுப்பினர்களையும் தலைமையகத்திலிருந்து மாநில தமிழ் தலைமையகத்தின் மூலமாக அவர்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் மீண்டும் இது போன்ற மசாயில் அரங்கம், பெண்கள் பயான் போன்ற நிகழ்ச்சிகளை இன்னும் நல சேவைகள் பலவற்றையும் அவர்கள் தொடர்ந்து செய்வதற்கு வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்தருள்வானாக. அதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா பெற்றுக் கொடுப்பானாக என்பதாக துஆ செய்து கொள்கிறோம்.
அன்பான சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, மசாயில் அரங்கம் மசாயில் பற்றி ஆரம்பிப்பதற்கு முன்னர் அந்த மசாயில் இல்லை என்றால் என்பதான ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மசாயில் மார்க்க விளக்க சட்டங்கள் இல்லை என்றால் என்னவாகும் என்னவாகும் என்பதாக நமக்கெல்லாம் தெரியும். என்னவாகும்? நம்முடைய அமல்களில் குழப்பமும் குளறுபடிகளும் ஏற்படும். நிச்சயமாக நமக்கு எந்த தெளிவும் இல்லாவிட்டால், மார்க்க விஷயங்களில் எந்த விதமான தெளிவும் இல்லாமல் ஒரு செயலை செய்கின்றோம் என்றால் அந்த செயல் இறைவனால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுமா என்கிற விஷயத்தில் கண்டிப்பாக சந்தேகம் உண்டு. இங்கே ஓ கே எஸ் பாக்கவேசத் அவர்களே தெளிவாக நமக்கு சொன்னார்கள், தக்பீர் எப்படி கட்டுவது, அந்த விஷயத்தில் எந்த நிலைப்பாடுகள் நமக்கு இருக்கிறது, இந்த மசாயில்கள் எல்லாம் நமக்கு தேவையான மசாயில்கள். சொல்வது என்றால், நாம் தொழுகின்ற போது நம்முடைய அமல்களிலே முக்கியமான அமல்கள் தொழுகைதான். நாம் தொழுகின்ற போது அத்தகைய நான்கு ரக்காத் மூன்று ரக்காத் தொழுகையில் அத்தகையாத்தில் எடை அத்தகையாத்தில் உட்காராமல் எழுந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை பேர்களுக்கு அது சம்பந்தமான விளக்கம் தெரியும், மசாயில் தெரியும்? வித்திருவாஜிப்பு தொழுகையில் குனூத்தை மறந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை பேர்களுக்கு நமக்கு தெரியும்? தொழுகை வருகிறோம், ஒரு ரக்காத் முடிந்து விட்டது, இமாம் ருக்குவுக்கு செல்லி விடுகிறார். நாம் வேக வேகமாக வந்து தக்பீர் கட்டி நாம் ருக்குவுக்கு போகிறோம். இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்பதாக எழுந்திருக்கிறார். இப்பொழுது அந்த ரக்காத் கிடைக்குமா சொல்லுங்கள்? இப்பொழுது அந்த ரக்காத் நமக்கு கிடைக்குமா? நாம் ருக்குவுக்கு தக்பீர் கட்டி நியத்து வைத்து தக்பீர் கட்டி ருக்குவுக்கு செல்கிறோம், இமாம் எழுதிவிட்டார், சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்பதாக சொல்றது எழுதிவிட்டார். அந்த ரக்காத் நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஏனென்றால் ருக்குவில் ஒரு தஸ்பீஹ் சொல்கின்ற அளவார்க்காவது இமாமுடன் நாம் சேர்ந்திருக்க வேண்டும். இவைகள் எல்லாம் தொழுகை சம்பந்தமான மசாயில்கள். இதுபோல நோன்பு சம்பந்தமான, ஜக்காத் சம்பந்தமான, குர்பானி சம்பந்தமான எல்லா மசாயில்களும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட மசாயில் அரங்கங்கள் நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த மசாயில்கள் தெளிவு, மசாயில்கள் பற்றிய விளக்கங்கள் நமக்கு இல்லை என்றால் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல நம்முடைய அமல்களில் குழப்பமும் ஏற்படும், குளறுபடிகளும் ஏற்படும், பல தவறுகளும் ஏற்படும். சுருக்கமாக மசாயில்களுக்கு வழிவிட்டு இன்னும் சுருக்கமாக சொல்வது என்றால், இன்றைக்கு நாம் நம்முடைய சகோதரர்கள் ஒரு சிலரை பார்க்கிறோம், தொழுகைக்கு வருகிறார்கள். வந்தவர்கள் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து கொண்டு விரலை ஆட்டிக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்திருப்பீர்கள். இது மசாயில், இந்த மசாயில் மார்க்கத்தில் உண்டா? இதை சொன்னவர்களே பின்வாங்கி விட்டார்கள், அப்படியெல்லாம் ஆதாரம் இல்லை என்பதாக. ஆனாலும் கூட ஆட்டி பழக்கப்பட்டவர்களால் நிறுத்த முடியவில்லை.
அதுவும் ஒரே நிலைப்பாடு, அந்த விரலை அசைக்கக்கூடிய விஷயத்தில் ஒரே நிலைப்பாடு இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. மேலும் கீழுமாக அசைப்பதா அதை சுற்றி சுற்றி அசைப்பதா தெளிவு இல்லை. எனவே இமாம்களை பின்பற்றக்கூடாது என்கிற நிலை வருகின்ற போதுதான் அவர்களுடைய நிலைப்பாட்டை நாம் எடுக்கக்கூடாது, அந்த மசாயில் நமக்கு தேவையில்லை என்று ஒரு என்ற நிலைக்கு வருகின்ற போது இப்படிப்பட்ட குழப்பங்கள் குளறுபடிகள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. தெரிந்து கொள்ள வேண்டும். ஹதீசுகளில் தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து இஷ விஷ விரலை இஷாரா செய்தார்கள் என்பது. இன்னொரு ஹதீஸில் அசைத்தார்கள் என்பது. அப்படி அசைத்தார்கள் என்பதற்கா என்பதாக அறிவிக்கின்ற இமாமே, ஹதீஸுடைய இமாமே, அசைத்தார்கள் என்றால் அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்பதல்ல, விரலை அத்தஹியாத்தில் இருந்து அந்த கலிமா விரலை தூக்கினார்கள், தூக்கி நிறுத்தினார்கள் என்பது அதுதான் அசைவு. அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்பதாக லா யுஹர்ரிகுஹா, அவர்கள் அசைக்க அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்பதாக அதில் ஒரு இஸ்திம்ராரி வரவே வராது. எனவே அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்பது தவறான ஒரு மசாயில் என்பது மார்க்கத்தில் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக யாரோ சொன்னார்கள் என்பதற்காக இமாம்களுடைய கருத்துக்களை கேட்காமல், உலமாக்களுடைய கருத்துக்களை உள்வாங்காமல், இப்படியெல்லாம் யாரோ சொன்னார்கள், தனிநபர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டால் நம்முடைய அமல்களில் குழப்பமும் குளறுபடிகளும் தவறுகளும் நிச்சயமாக ஏற்படும். அதனால்தான் மசாயில் என்பதே ஆரம்பத்திலே ஓகே பாக்கியவாசத் அவர்கள் சொன்னதை போல மசாயில் என்பதை உலமாக்கள் சொல்ல கேட்க வேண்டும். அதுவும் மார்க்க விளக்கங்கள் உள்ள உலமாக்கள் சொன்னதை கண்டிப்பாக கேட்கின்ற போதுதான் நமக்கு நிச்சயமாக மார்க்கத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். சரியான புரிதல் இல்லாதவர்களை பார்த்து, சிலரை பார்த்து நாம் வேகமாக அறிவிருக்கிறதா என்பதாக ஒருவர்கள் தவிர்த்து பூர்த்தி செய்துவிட்டால் கேட்போம். சில பகுதிகளில் என்ன சொல்வார்கள் என்றால், உன் மண்டையில் என்ன மூளை இருக்கிறதா மசாலா இருக்கிறதா என்பதாக கேட்பார்கள். மசாலா இருக்கிறதா என்பது எப்படி வந்தது என்பதாக சொல்வார்கள். மசாயிலுக்குத்தான் மசாலா இருக்கிறதா, மண்டையில மூளை இருக்கிறதா மசாலா இருக்கிறதா, ஒண்ணுமே உனக்கு புரியலையே என்று இப்படி கேட்பார்கள். ஆனால் இதே கேள்வியை ஒரு ஆலிமை பார்த்து கேட்க முடியாது. ஏனென்றால் எல்லா உலமாக்கள் ஆலிம்களுக்கும் மூளையும் இருக்கும் மசாலாவும் இருக்கும். அதனால்தான் நாம் சொல்கிறோம், எந்த விஷயமாக இருந்தாலும் உலமாக்களிடம் கேளுங்கள்.
அதன் மூலமாக நீங்கள் தெளிவு பெறுங்கள். தனி நபர்களிடம் தனி இயக்கங்களிடம் உங்களுடைய விளக்கங்களை கேட்டால் கண்டிப்பாக குழப்பமும் குளறுபடிகளும் ஏற்படும். அதன் மூலமாக நம்முடைய அமல்கள் வீணானதாக ஆகிவிடும். எனவே அதை தவிர்த்து கொண்டு இது போன்ற மசாயில் அரங்கங்கள் நடத்தப்படுகின்ற வேளையில் நம்முடைய சந்தேகங்களை தீர்த்து கொண்டு எல்லாவற்றையும் எந்த அமல்கள் செய்தாலும் தெளிவாக செய்யக்கூடிய நிலைமைக்கு வாருங்கள். வல்ல இறைவன் அல்லாஹ் தாலா இந்த மசாயில் அரங்கத்தை கபூல் செய்வானாக. இதனை நடத்துவதற்கும் மற்ற ஒத்துழைப்பு நல்குகின்றவர்களுக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா ஈருலகிலும் சிறந்த நற்கூலியை வழங்குவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.